அனைவருக்கும் சாமி தரிசனம் பண்ணி அங்கிருந்து ஆரம்பிச்சு பழனி முருகனை தரிசித்து காலையில் மதுரை மீனாட்சி அம்மன் சுந்தரேசனுடைய ஆலயத்தில் சென்று வழிபட்டு அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு நிலையூர் கிராமத்து இந்த கைத்தறி நகர் மக்களுடைய சந்தித்து இங்குள்ள பிரச்சனை எல்லாம் பார்த்து இந்த கிராமத்தில் உள்ள மக்கள் அனைத்து சமுதாய மக்களையும் சந்தித்து இன்றைக்கி சாயங்காலம் மதுரையில் நடைபெறுகின்ற சுற்றுப்பயணத்தில் முதல் கூட்டம் நேற்றுலாம் சும்மா போயிட்டு வந்தோம் எல்லா ஊர்களுக்கும் இன்னைக்கு அது பொதுக்கூட்டமாக நடைபெறுது நாளையிலிருந்து தொடர்ந்து சிவகங்கை அதனை தொடர்ந்து செங்கல்பட்டு அதனை தொடர்ந்து சென்னை போன்ற நகரங்களில் எங்களுடைய சுற்றுப்பயணத்தை ஆரம்பித்திருக்கிறோம் ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணி என்னுடைய தலைவர் அண்ணன் யூபிஎஸ் அவர்கள் கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தெட்டு தொகுதிகளுக்கு மேலே அவர் சுற்றுப்பயணம் பண்ணியிருக்கிறாங்க ஆனால் அதனைத் தொடர்ந்து இப்போ நாங்களும் எங்களுடைய பயணத்தை தொடங்கியிருக்கிறோம் வெகு விரைவில் மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் அதிலேயும் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்கள் மிக பிரம்மாண்டமான கூட்டங்களில் பேச இருக்கிறார்கள் நாங்கள் கிராமம் கிராமமாக போய் மக்களுடைய குறைகளை கேட்டு தேர்தல் காலத்தில் தேர்தல் அறிக்கையாக தயார் செய்வதற்காக நாங்கள் எங்களுடைய சுற்றுப்பயணம் தொடங்கி இருக்கிறோம் இந்த ஆட்சி மாற்றம் வேண்டும் ஏன் இந்த ஆட்சி மாற்றம் வேணும்னா இப்போ இந்த கைத்தறி இந்த நகர் மக்கள்லாம் சொன்னாங்க குடிநீர் குழாய்க்கே எங்களுக்கு டெபாசிட் பணம் கேட்குறாங்க அவங்களே பாவம் கையில் ஒரு பணமும் இல்லை ஆனால் இந்த சூழ்நிலைன்னா அவங்கள்ட்ட திருப்பி திருப்பி பணம் கேட்டால் எப்படி முடியும் அதுலேயும் இங்கே கைத்தறி நெசவாளர்கள் அதிகம் அதே மாதிரி இப்போ என்னன்னா அந்த குடிநீர் பிரச்சனை குடிநீர் பிரச்சனையை பொறுத்த மட்டும் பணம் கேட்டாமல் அது அந்த இணைப்பே கட் பண்ணியிருக்காங்க துண்டிச்சிருக்கிறாங்க அது பிறகு இந்த சட்டமன்ற ஒரு பேர் மதிப்புக்குரிய ராஜன் செல்லப்பா அவர்கள் அதில் தலையிட்டு பேசின பிறகு அது பிறகு இப்போ குடிநீர் இணைப்பு மீண்டும் கொடுத்துருக்கிறாங்க இப்படி மக்களுடைய நன்மையை பார்க்காம பணம் ஒன்றே குறிக்கோளாக இருக்கின்ற இந்த ஆட்சி வெகு விரைவில் அகற்றப்பட வேண்டும் அதற்கான மூர்த்த நாள் இன்றைக்கு குறிக்கப்பட்டு இன்றைக்கு என்னுடைய பிரச்சனைகள் நாங்கள் இன்றைக்கு அதை ஆரம்பித்திருக்கிறோம் அதே மாதிரி திமுக போக்சோ குற்றங்கள் வந்து பார்த்திங்கன்னா சிறு குழந்தைகள் இருநூத்தி எண்பத்தி மூணு சதவீதம் பெண்களுக்கான பால் பாலியல் வன்கொடுமைகள் ஜாஸ்தி நடந்துக்கிட்டே இருக்கு லாக்அப் டெத் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு லாக்அப் டெத் மரணங்கள் கிட்டத்தட்ட சொல்ல முடியாத துயரத்தில் மக்கள் இருக்காங்க எப்ப வந்து ஆட்சி வீட்டில் அதற்கு இன்றைக்கி நாங்கள் எல்லாம் இன்றைக்கு சுற்றுப்பயணம் மூலம் மக்களுக்கு அதெல்லாம் தெரிவித்து மின்சார கட்டண உயர்வு சொத்து வரி உயர்வு குடிநீர் இணைப்புக்கு பணம் கேட்கிறார்கள் எல்லாவையும் ஆண்டு ஒன்றுக்கு ஒவ்வொரு ஆறு சதவீதம் மின்சார கட்டணத்துல டெப்பாசிட் கட்ட சொல்கிறாங்க எல்லாமே நடக்கும் திமுக அரசு அங்கே ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் தாரன்னு சொன்னாங்க பென்ஷன் ஸ்கீம் வந்து ஆட்சி பொறுப்பு ஏற்ற உடனே நாலே முக்கால் வருஷம் ஆட்சி முடிய இந்த விடியாத அரசு என்னைக்கு முடியுங்கிறதுனால தான் இன்னை மக்கள்லாம் இன்னைக்கு போராடிட்டு இருக்காங்க துப்புரவு பணியாளர்கள் துப்புரவு தொழிலாளர்கள் அவர்களை பார்த்தீங்கன்னா ஒரு அமைச்சரை வச்சு அறநிலத்துறை அமைச்சரை வச்சு மிரட்டி அவங்க உண்ணாவிரதம் இருந்த இடத்துல அவங்கள அப்புறப்படுத்தி கோர்ட் ஆர்டர்னு சொல்லி எல்லா இடங்களிலும் சென்னை மதுரை கோயம்புத்தூர் எங்கெல்லாம் அவர்கள் ஜனநாயக ரீதியில் போராடியது கூட இன்றைக்கி அவர்களை தண்டனையோடு அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் காரணம் திமுக ஆட்சி இப்படிப்பட்ட ஆட்சி தொடரக்கூடாது அது மட்டும் உயர்நீதிமன்றத்திலே அந்த ஆட்சி என்னென்னா உயர்நீதிமன்றத்திலே கேள்வி கேட்குற ஒரே ஆட்சியாக தான் திமுக இருக்குது கரூரில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தோரு பேர் உயிரிழப்பு அது எப்படி நடந்தது யாருடைய குற்றம் அரசாங்கத்துடைய குற்றம் காவல்துறையுடைய குற்றம் காவல்துறை யார் கையில் வச்சுருக்காங்க தமிழக முதலமைச்சர் போனாங்க ரோடு ஆக்சிடென்டில் இறந்து போனால் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கொடுக்குறாங்க ஆனால் இந்த ஆட்சியில் மட்டும் பெரிய விஷ வினோதம் என்னென்னா அவங்க வந்து சாரையங்குடிச்சு சேர்த்து போனால் பத்து லட்ச ரூபா கொடுக்காங்க பிறகு திருச்சியில் ஒரு எம்எல்ஏ உடைய ஆஸ்பத்திரியில் கிட்னி கிட்னி முறைகேடு வழக்கு ஒரு கட்சியினுடைய தலைவர் ராம்ஸ்ராங் அவர்கள் அவருடைய பலை இன்னும் வரை அவங்களை கண்டுபிடிச்சு அதை கண்டனம் கொடுக்கிறதுக்கு யாரும் இல்லை பின்னணியில் எல்லாமே திமுக திமுக தான் இருக்கிறாங்க அந்த அளவுக்கு மிக மோசமான சூழ்நிலையில் இன்றைக்கு தமிழ்நாடு கொண்டிருக்கிறது வெகு விரைவில் வெகு விரைவில் எப்ப தேர்தல் அன்னைக்கு இன்னையிலேருந்து கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகுது இன்னையிலேருந்து நாட்கள் குறிக்கப்படுகின்றன திமுக ஆட்சியான நாட்கள் குறைக்கப்படுகிறது அந்த ஆட்சியினுடைய அலங்கோலம் எல்லாமே மத்திய அரசு கொடுக்கிற திட்டங்கள் நான் இவ்வளவு காரணம் இருக்கு இல்லையா இந்த எல்லாம் நீக்க நான் சொன்னேன் இவ்வளவு காரணங்களும் நீக்கப்பட வேணும் இதனால் மற்ற மாநிலத்தை சேர்ந்தவங்க நம்மளை பார்த்து ரொம்ப ஏளனமாக நினைக்கக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய ஆட்சி இருக்கு அதனால தான் தலை நிமிர்ந்து நிற்கணுங்கிறது அதே மாதிரி தமிழக அரசு தூய்மை பணியாளர்களோட கோரிக்கைகளை வந்து செவி சாய்க்கல என்ற மாதிரி இருக்கும்போது நீங்கள் இன்னைக்கு தொடங்கக்கூடிய இந்த பிரச்சார பயணத்துக்கு மூர்த்த பந்தக்கால் நடும்போது கூட தூய்மை பணியாளர்கள் வச்சு உங்களோட கட்சியிலிருந்து அந்த மூத்த பந்தக்கால் நட்டுங்க அவங்களுக்கு வந்துட்டு ஒரு கௌரவிக்கும் வகையில் அதாவது பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய அரசு கட்டிடங்கள்லாம் இருக்கும் புரட்சியத்தில் எம்ஜிஆருடைய காலத்தில் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவார்னா எல்லாரும் புரட்சி முதலமைச்சர் வந்து திறப்பாங்க அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருப்பாங்க ஆனால் முதலமைச்சர் ஒருத்தர் தேடுவார் யாரை தேடுவார்னா அந்த கொத்தனாரை தேடுவார் தலைமை கொத்தனாரை கூப்பிட்டு அவரை வச்சு அந்த கட்டிடத்தை திறக்க சொல்வாங்க அவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டினதுனால அதனால ஒரு மரியாதை கொடுக்க வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு அவங்களுக்கு கரூர் சம்பவத்துக்கு குறைவான அந்த குறுகலான இடத்தை கொடுத்ததுனாலதான் அந்த விபத்துக்கான காரணம்ன்றாங்க ஆனா உங்களோட பாரதிய ஜனதா இந்த பிரச்சார கூடத்து கூட தொப்பைக்குளம் வந்து பெரிய இடமா இருந்து அதை கேட்டதுக்கு ஆனா கொடுக்காம அந்த அம்பியா தட்டு குறுகலான இடத்தை கொடுத்துருக்காங்க அதை எப்படி சார் பாக்குறீங்க கூட்டம் கூட கூட இந்த கடி பண்றாங்க அதாவது இந்த ஆளுங்கட்சிக்கு அவங்களுக்கு என்னன்னா எதிர்கட்சிகள் எந்த நிகழ்ச்சியும் நடத்தக்கூடாது எதிர்கட்சியில் நிகழ்ச்சி நடத்தி மக்களிடம் உள்ள இந்த பிரச்சனைகள் அவங்க பேசக்கூடாதுல நினைக்கிறாங்க ஒரு அதனால தான் கரூர்ல பாத்தீங்கன்னா அவங்க கேட்டாலும் ரவுண்டானால கேட்டிருந்தாங்க ஆனால் கொடுத்த இடம் ஒரு சின்ன குறுகிறாங்க எல்லோரும் சாக்கடைகளையும் சேர்த்து சேர்த்து விழுந்தாங்க ஒரு கணவனை இழந்த பெண் பத்து வயசு கணவனை இழந்த ஒரு ஒரு பெண் ஒரு பத்து வயசு குழந்தையோட இருக்கிறாங்க அந்த குழந்தைய கூட்டிகிட்டு போனாங்க அவங்க அந்த குழந்தைக்கா வேண்டிய இருக்காங்க அந்த குழந்தையே இன்னைக்கு இல்லாமல் ஆயிடுச்சு இதே மாதிரி ஒவ்வொரு நாற்பத்தோருடைய ஒவ்வொருடைய சரித்திரத்தையும் வரலாறு எடுத்து பார்த்தா ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை என்ன சூழ்நிலை அப்படின்னா அங்கே வந்து சம்பவம் நடந்த உடனேயே சம்பவத்திற்கான காரணங்கள் தெரியும் சம்பவம் நடந்த உடனேயே அங்கே கரூர் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி உடனடியே அங்கே ஸ்பாட்டில் வராரு அவர் வர்றதுக்கு முன்னாடி ஆம்புலன்ஸ் எல்லாம் வருது பார்த்தீங்கன்னா நிறைய ரவுடிகள் இருந்தோம்னா கையில் எல்லாத்தையும் பிளேடு வச்சு கீச்சிருக்கிறாங்க பெண்களெல்லாம் நெரு ரொம்ப மோசமான நடத்திருக்காங்க அந்த நெருக்கல் சூழ்நிலைய அதனால எல்லாம் தாடி போய் மூச்சு திணறியும் சில பேர் கீழே விழுந்தும் எல்லாரும் மேலே ஏறி ஏறி மிதித்து இறந்து போன பெரிய வயசான பெண்கள்லாம் இருக்கிறாங்க இவ்வளவு பெரிய மோசமான சூழ்நிலை காரணம் முழுக்க முழுக்க திமுக அரசாங்கம் தான் இல்ல அதாவது ஜாதி தலைவருடைய பேரு நிச்சயமா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை சுதந்திர போராட்டத்துக்காக போராடிய தலைவர்கள் போய் ஜாதி தலைவர் சொன்னீங்கன்னா அது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் ஒரு அரசாங்கத்துக்கு வேற வேலையே இல்லையா இப்போ ஒவ்வொரு தலைவர்கள் இருக்காங்க பெருந்தலைவர் காமராஜர் பசுமன் முத்துராமலிங்க தேவர் மற்றும் வீரன் சுந்தரலிங்கனார் தப்பல் ஓட்டித்தன் வாபு சேவனார் இவெல்லாம் ஜாதி தலைவர்களா இவங்க பேர் கூடாதா அப்படி பார்த்தா இப்போ எல்லா இடங்கள்லேயும் கலைஞருடைய படம் எல்லா ஊர்லேயும் இருக்கு எல்லா பேருந்து கலைஞர் கலைஞர்னு இருக்கு ஏதாவது ஒரு இடத்துல வச்சாலே போதுமே கலைஞர் முதலமைச்சராக இருந்தவர் அவருக்கு நாம் ஒரு பேர் நினைத்து சுட்ட வேண்டும் ஒரு இடத்துல வச்சா போதும் எல்லா ஊர்லேயும் கலைஞர் கலைஞர்னு இருக்கு இதெல்லாம் அவங்க எதுக்கு அலோவ் பண்ணுறாங்கன்னு தெரியல சார் இப்போ பயணம் சுற்றுப்பயணம் கொடுத்து டிடி விஜய் நகர் கேட்ட பயணம் ஒருத்தருக்கு வாழ்த்துக்கள் ஆனால் எடப்பாடி தொழில் இருந்து சுவை இறங்கி வச்சு இன்னும் பயணம் வேகமாக சொல்லுவாங்க அது வந்து அவரும் ஒரு காலத்தில் எங்களுடைய கூட்டணியில் இருந்தவர் தான் மதிப்புக்குரிய டி சார் அவர்கள் அதாவது ஒரு கூட்டணி வரும்போது யாரை ஒவ்வொருத்தருடைய ஐடியா கேட்டுட்டு நமக்கு அது செய்ய முடியாது ஜோசியத்துக்கு நம்ம முடியும் அதாவது தொண்டர்களா சேர்றதுதான் பெரிய ஒரு இயற்கையான ஒரு கூட்டணி அவ்ளம் காலையிலேயே வந்து இருக்கிறாங்க இது எதை காட்டுதுன்னா ஒரு ஆட்சி மாற்றம் வரும்போது உதாரணமா தேர்தல் தேர்தல் நிக்கும்போது ஓட்டு கேட்க போகும்போது அவனுடைய இது தெரியும் நமக்கு சின்ன பிள்ளைங்க எல்லாம் கூட வருவாங்க எல்லாரும் வாழ்த்து சொல்லுவாங்க அதே மாதிரி இன்னைக்கு பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்கோம் இன்னைக்கு வந்து எல்லாரும் வாழ்த்து சொல்றாங்க கூட்டணி கட்சி தலைவர் அண்ணன் இபிஎஸ் அவருடைய சட்டமன்ற இருப்பா ராஜன் செல்லப்பா அன்றைக்கு ராஜ் சத்யன் வந்திருக்காரு நெல்லையூர் முருகன் வந்திருக்காரு எங்களுடைய கூட்டணி கட்சியாக இருந்தால் கூட பேராசிரியர் சீனிவாசன் அவர்களுக்கு வந்திருக்காங்க கதலி நரசிங்க பெருமாள் இப்போ நாங்கள் எல்லாரும் பெரிய பேச்சாளர்களோ பெரிய சினிமா நடிகர்களோ கிடையாது மக்கள் வந்து ஆதரவு தராங்க மக்கள்கிட்ட பேச முடியாது மத்திய அரசோட திட்டங்கள்லாம் மாநில அரசு ஸ்டிக்கர் இருக்குன்றதையும் சொல்லியிருக்காங்க ஆனால் மக்களுக்கு வந்து நிறைய மத்திய அரசு திட்டங்களை போட்டு மாநில சிட்டம் மாதிரியே கொடுக்கறாங்க அதான் ஆட்சி மாற்றம் வெகு வெளூரில் வரும் மத்திய அரசை நேரடியாக கொடுப்போம் காரணம் வழக்கறிஞர் தாக்கப்பட்டது வகைகள வந்து அண்ணாமலை முந்திரி கொட்டமா நெரி ப போடுறாங்க அப்படின்னு சொல்லி திருமாவளம் அண்ணாமலை அண்ணாமலை முந்திரி கொட்டத்தனமா பதவி போடுறாரு என்ன சம்பவம் நடந்ததுன்னு தெரியாமல் அப்படின்னு சொல்லிப்பாரு திருமாவளம் தேடி இருக்காரு அது அவர் முறைச்சாரு அதனால தான் அடி வந்து அதுவும் பலமா அவளுடைய அதாவது ஒரு கட்சி தலைவர் பேசுவது வேடிக்கையா இருக்கு அவர் அவர் நீங்க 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 சொல்றீங்க சொன்னீங்க அழிச்சோம் அப்படின்னு இதெல்லாம் ஒரு விந்தையான தலைவர் அப்படி செய்யலாமா ஒரு மக்களுக்கு நன்மை செய்யணும் அப்படி நினைத்துக் கொண்ட தலைவர்கள் இதெல்லாம் ஒரு சரியான செயலா இதை முதலமைச்சர் இருந்து தான் தெரியும்